குத்து வரிசையில் வரக்கூடிய 9 அடி பாடம் அப்படின்னு ஒரு பாடத்தை நான் ஏற்கனவே கொடுத்தேன். அதில் உள்ள நுணுக்கங்களை பிரித்து கொடுக்குறேன்னு அந்த வகுப்புல சொல்லியிருப்பேன். அதை தான் நீங்கள் பார்க்க போகிறோம். இன்னைக்கு காட்டக்கூடிய அந்த உள்ள நுணுக்கங்களை ஒன்று ஒன்றா பிரித்து காட்டுறேன். இந்த பாடம் வேற எந்த கலையிலாவது இதுக்கு முன்னாடி யாராவது அப்லோட் பண்ணியிருந்தாங்கன்னா நான் சேலஞ்ச் பண்ணுறேன், எனக்கு ஷேர் பண்ணுங்க. அதை விட்டுட்டு எங்கள் வாத்தியார் இப்படி சொல்லி கொடுத்தாரு, நாங்களும் இதை செய்வோம் அப்படின்னு சொல்ல வேணாம். ஏன்னா இதெல்லாம் எங்கேயுமே நான் பார்க்காத ஒரு சில நுணுக்கங்கள். நான் வெளியில் கொடுத்ததுக்கப்புறம் இந்த முறையை நாங்களும் செய்வோம் அப்படின்னு யாரும் சொல்ல வேண்டாம், புரியுதுங்களா? ஏன்னா இதெல்லாம் தனித்துவமான பாடங்கள். இங்கே திருஞான சம்பந்தம் ஆசிரியர்கிட்ட படித்த மாணவர்கள் நாங்கள் இது செய்வோம். குத்துவரிசை என்றாலே இன்னைக்கு மேல்நாட்டு கலைகள் பயின்ற ஆசிரியர்கள் தான் அதிகம் உண்டு. அந்த கலையில படிச்சுட்டு அதெல்லாம் தூக்கி வந்து குத்து வரிசை அப்படின்ற பெயர் கொடுத்துருக்கிறேன். குத்து வரிசைனால ஒரு தனித்துவமாக இருக்கணும். நம்ம நாட்டு விளையாட்டுனா நாட்டு விளையாட்டு மாதிரி இருக்கணும். அதை விட்டுட்டு இதெல்லாம் நாங்கள் என்டர் டிராகன் படத்திலே பார்த்துட்டோம், புரியுதுங்களா? இந்த மாதிரி கட்டுமுறைலாம் நம்மளுக்குன்னு ஒரு கட்டுமுறை இருக்குது, புரியுதுங்களா? குத்து வரிசை படிச்சவங்களுக்கு தான் அது தெரியும். இன்னைக்கு வந்து மேலை நாட்டு கலை குங்ஃபு இதெல்லாம் படங்களில் பார்த்துட்டு பயிற்சி பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. விளையாட்டுக்கும் தனித்துவமான விளையாட்டுகள் நம்மகிட்ட நிறைஞ்சிருக்கு. அது போலவே தமிழகத்தில் போலி குத்துவரிசை ஆசிரியர்களும் சிலம்ப ஆசிரியர்களும் நிறைய நிறைஞ்சி இருக்கிறாங்க. இந்த காணொலியை பார்க்கக்கூடிய ஆரம்ப கட்ட மாணவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதுக்கு தான் நான் இந்த மாதிரியான பாடம் தேர்ந்தெடுத்து கொடுக்குறேன். இப்போ இன்னைக்கு ஒரு முக்கியமான பாடத்தை காட்டுறேன். எல்லாரும் இப்படி குத்துவோம். குத்துன மூஞ்சி அப்படியே பரட்டி அப்படி அடிக்குது, புரியுதுங்களா? குத்து பரட்டி அப்படி அடி. இந்த பாடத்தை எங்களுக்கு 9 அடி வரிசை அப்படின்ற வரக்கூடிய பாடத்துல இருந்து உங்களுக்கு தனித்துவமான இந்த அடியை காட்டுறோம். துக்கடா அடி, எதிரியை ஏமாற்றக்கூடிய ஒரு அடி. ஒரு அடியை கட்டிட்டோம், கட்டின விட்டு எப்படி மறிச்சு டப்புன்னு அடிக்கிறது, அதுதான். இதா வரோம். ஏற்று ஒருத்தர் குத்து குத்தோம், இவ்வளோ வேகத்தில் வந்தால் தான் எதிரி அடிக்க முடியும். இந்த பாடமாக வரும்போது பயிற்சிக்காக நிதானமான வேகம் செய்வோம். எதிரிகிட்ட இருந்து வரும்போது குத்து பெட்டடி, இடது கை குத்து பெட்டடி, இதுங்களா? இந்த அடி எங்க விழணும் அப்படின்றத காட்டுறேன். இப்படி வாப்பா. ஒரு அடியா இருந்தாலும் இப்போ ஒரு குத்து குத்துறோம், இறக்கி அப்படி கட்டுங்க, குத்து மார்புக்கு வர குத்த கட்டிட்டாங்க, வெளிக்கட்டுல வெளியில போச்சு. பெரட்டின மூச்சு பொட்டுன்னு இது ஒண்ணு. இந்த மார்புக்கு இங்க விழணும். கூம்பு வருமத்துல எப்படி இந்த முட்டி போய் அப்படி விழணும். இப்போ பல பேர் என்ன பண்ணுவாங்க, கட்டு இப்படி வச்சிருப்பாங்க, அப்படி வச்சுன்னு மீனுக்கு செய்ப்பான். இப்போ குத்துறோம், பெரட்டின மூச்சு இந்த இடத்துல மொத்துன்னு ஊந்துரும், புரியுதுங்களா? அதுவே நம்ம கட்டில் இப்படி இருந்தோம்னா தானாக கட்டில் நிற்கும். எதிரியை அடிக்க விடாமல் பண்ணுறது தான் இந்த கட்டு. இதுதான் என் தந்தையிடமிருந்து நான் கற்றுக்கொண்ட மிக முக்கியமான கட்டுமுறை. கை இந்த இடத்துல இருக்கணும் எப்பயுமே. அதை விட்டுட்டு எக்காரணம் கொண்டு இப்படி வச்சிருக்கக்கூடாது. இதில் நுணுக்கத்தை புரிஞ்சவங்களுக்கு தான் புரியும். ஏனோ தானோன்னு இதுதான் பாடம் அப்படின்னு யாராவது சொல்லி கொடுத்துட்டாங்கன்னா அதையே நம்ம பிடிச்சின்னு விளாட்றது கிடையாது. புரியுதுங்களா? ஒரு ஒரு அசைவுக்கும் குத்து வரிசையில் பல நுணுக்கங்கள் உண்டு. ஏனோ தானோன்னு செய்யறது இல்லை. மீண்டும் பாருங்க, அந்த கட்டை மாற்றி வைப்பான், வச்சுன்னு செய்யும். குத்து கட்டணும் அப்படியே குத்தம் தெரியாது, அந்த அடி நேரம் அப்படி ஊந்துடும். புரியுதுங்களா? மீண்டும் பாருங்க, அப்படியே குத்தம் கட்டுறதும் தெரியாது, அடிக்கிறதும் தெரியாது. அவ்வளோ துக்கடா அடின்னு சொல்லக்கூடிய மிக விரைவான அடி. புரியுதுங்களா? நவருங்க, அப்படியே நில்லுங்க. தவறு ஒரு குத்து பத்து, ஒரு குத்து பத்து. இதை ஒரு கையால கட்ட தெரிஞ்சவங்களுக்கு, துக்கடா அடி தெரிஞ்சவங்களுக்கு கட்டலாம். இப்போ வா, மீண்டும் வா. இப்போ அதே பாடத்தை ஒரே கையில கட்டுறது எப்படின்றத காட்டுறோம். குத்து பத்தடி, அவ்வளவுதான். இப்போ என்ன ஆச்சு? இதுவும் துக்கடா அடி, இதுவும் துக்கடா கட்டு. புரிஞ்சுங்க? இந்த ஒரு பாடத்துல துக்கடா அடியும் நிறைஞ்சிருக்கு, துக்கடா கட்டும் நிறைஞ்சிருக்கு. மீண்டும் பாருங்க, இதுதான் பாடம். இந்த ஒரு அடியை தான் ஒண்டி நிலையில ஒண்டி பாடமா நம்ம செய்து பார்க்கணும். இதெல்லாம் எடுத்தோடனே வந்துடாது பயிற்சி. ஒண்டி பாடம் ஆரம்பிங்க. குத்து பட்டு, குத்து பட்டு, குத்து பட்டு. போதும். அப்படியே பட்டி, குத்து பட்டி, குத்து பட்டி. எவ்வளவு விரைவாக ஈஸியா அப்படியே இருக்கு. இந்த பாடத்தை நீங்க செஞ்சீங்கன்னா எதிரி அப்படின்றதோல அடிக்கலாம். நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், எதிரியை தொடுறதுன்னு நினைச்சிட்டோம்னா ஈஸியாக தொட்டுடலாம். அதுதான் நம்ம குத்து வரிசை. அதுக்கு மேலே முதல்ல அட்வான்ஸ் ஸ்டேஜ் நான் சொல்றது என்னன்னா, தடுத்தாலே போதும், எதிரி கையை காலை தூக்க மாட்டோம். இது பொது வெளியில் கொடுக்கக்கூடிய விஷயம் இல்லை. நான் ஒரு ஒரு பாடத்துலையும் ஒரு ஒரு முறை திரும்ப திரும்ப சொல்கிறேன். என் காரணம் என்னன்னா, அது பல முறை நான் பயன்படுத்தியிருக்கேன். பல முறை எனக்கு எங்கள் தந்தை அழுத்தமாக சொல்லி கொடுத்துருக்காரு. தடுத்தாலே போதும், கையை காலை தூக்கக்கூடாது. அப்படிப்பட்ட பாடங்கள் நிறைந்தது தான் குத்து வரிசை. இப்போ துக்கடா அடியை பார்த்தோம். இப்போ துக்கடா கட்டு, ஒரு கட்டு மறுகட்டு, ஒரு கட்டு மறுகட்டு, இது எப்படி செய்வது அப்படின்றத ஒண்டி. இது எல்லாமே நம்ம ஒண்டி பாடமா செய்யணும். சரி, ஆரம்பிங்க. 1 2 1 2, அவ்வளோ.
அவ்வளோ நிறுத்துங்க. இப்போ மீண்டும் செய்யுங்க. ஒரு குத்து வரிசை எப்படி கட்டுவீங்க? வெளிக்கட்டு உள்கட்டு, வெளிக்கட்டு உள்கட்டு, வெளிக்கட்டு உள்கட்டு. இதுதான் பாடம். இந்த பாடம் தெரிஞ்சதுனால நாம யாருக்கிட்ட வேணாலும் துணிந்து சண்டை செய்யலாம். புரியுதுங்களா? இப்போ இந்த ஒரு வெளிக்கட்டு ஒரு உள்கட்டு, இதை மறுபடியும் குட்டுத்தாலும் எதிரி பிடிச்சிக்கும். இந்த பாடத்துக்கு என்ன தேவையோ அதை மட்டும் தான் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். 9 அடிவரிசையில் ஏற்கனவே இந்த பாடத்தை காட்டியிருக்கோம். இது போன்ற பாடங்கள் வேற எந்த கலையிலையும் நான் பார்த்ததில்லைன்னு உங்களுக்கு தெரிவிக்கிறேன். தமிழ் கலைக்கே உள்ள சிறப்புன்னு சொல்கிறேன். இதெல்லாம் தமிழ் கலை பயிலும் மாணவர்கள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம கிட்ட இல்லாத விஷயம் எதுவும் கிடையாது. நாம போய் மேலை நாட்டு கலையில் இதில் அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு நினைக்க வேண்டிய வேலையே கிடையாது. புரியுதுங்களா? இதை ஒரு ஒரு மாணவரும் கற்று தேர்ந்து பயன்பெறுங்கள். இது போன்ற 9 அடிவரிசையில் வேறொரு நுணுக்கத்தோட அடுத்த வகுப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.